நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்களோட லீலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. டே விஜயே, நீங்க சந்தோஷமா வேலை செஞ்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு உன் மனைவி ரொம்ப ஆணவத்துல ஆடின்னு இருக்கா. அதுவும் சம்பளம் அப்படியே சும்மா லேக்ஸ்லயும் அதெல்லாம் கேட்கும் போது என் மனசு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமாடா. ஆனா நீ 5க்கும் 10க்கும் எங்க அப்படியே சும்மா உக்காந்து ஒவ்வொரு காரா அப்படியே சும்மா தொடச்சுன்னு இருக்கிறத பார்க்கும் போது வேற லெவல் இருக்கு. இதை வந்து நான் மல்லிகிட்ட காட்டி அவனை விடா, மல்லி அப்படியே சும்மா அதை பார்த்து அணு அணுவா சித்திரவதைப்பட்டு அப்படியே நொறுங்கி போனா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம ரஞ்சிதா இருந்தா, நீங்க வேற லெவல் ராஜம்மா, அப்படியே உங்க மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்க்கறீங்க, அப்படியே சும்மா வச்சு செய்றீங்க அந்த மல்லியை. இவங்க கூட சேர்ந்ததுக்கு நான் ரொம்பவே அப்படியே சும்மா கர்வம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரிதான் மல்லியை பேச்சை கேட்காம ஆடின்னு போய் இவ்வளவு கஷ்டப்படுறா. நீயும் எதனா எனக்கு டெம்கி கொடுக்கலாம்னு நினைச்ச. ஐயோ ராஜம்மா, என்ன பத்தி இப்படி சொல்லிட்டீங்க, நான் போய் அப்படியா துது துது சிச்சி சிச்சி அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே, நம்ம ராஜேஸ்வரி கார்ல போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மல்லி வந்துட்டு இருக்காங்க. அப்படியே சும்மா சடனா போய் ஒரு பிரேக்கை டிங்குன்னு அமுக்க உடனே காரு நிக்க உடனே பார்க்கணுமே, மல்லியை பார்த்துட்டு நான் மல்லி வீட்டுக்காரன் அப்படியே சும்மா ஐடியில் அப்படியே சும்மா பூந்து விளையாடுறாரு போல, சம்பளம் ஒரு பக்கம் அப்படியே சும்மா தெறி கொடுத்து போல, இந்தா இதை கொஞ்சம் பாரு வீட்டுக்காரன் என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. என்னடா இது, என் வீட்டுக்காரன் உக்காந்து எல்லா காரியம் கழுவினுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிருது ஒரு பக்கம். என்னங்க படக்கிறது, நடக்கிறதா நடக்கும், அதுக்குன்னு சொல்லிட்டு எதனா மாத்தி நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டினா மட்டும் மாத்தி நடக்க போக சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே கடவுளே உன்னோட அருளால எல்லாமே நல்லபடியா நடந்துடும்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சுன்னு இருந்தோம். ஆனா எல்லாமே இப்படி தலைகீழா ஆயிட்டு ஒரேடியா எங்களுக்கு ஆப்பு வைக்குன்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி நடந்து போச்சுங்க. சரி ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படியா ஐயோ அப்படியான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி அதை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு மனசுல நொறுங்கி போயிடுறாரு. அவர் இந்த வேலை செய்யறதுக்கு ஒன்றும் நான் அசிங்கப்படல, அவர் இவ்வளவு கஷ்டப்படுறாரு நான் வருத்தப்படுறேன், மற்றபடி உங்கள மாதிரி அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு திருடி பொழைக்கல, திருட்டு கம்நாட்டி அப்படி இப்படின்னு சொல்றேன். இதனால தாண்டி மல்லி நீங்க வந்து நின்று இருக்கிறது. இந்த வாயால தான் நீ கெட்டு போனதே. வாயை மூடிட்டு நான் சொல்றதை கேட்டிருந்தேன்னா இந்நேரம் நீ அந்த வீட்டுல ராணி மாதிரி இருந்தப்ப. ஆனா நீ என்னவே வச்சு செய்ய பார்த்தால அதுக்கெல்லாம் செம்மையா ஒரே அடி அவனுக்கு வச்சு செஞ்ச பார்த்தியா, இதுதான் என்னோட ஆட்டம், இதுக்கு மேல இருக்க போது என்னோட அதிரடியான ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா திமிரா பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ப்ரெஷர் ஏறுது, ஒரு பக்கம் ப்ரெஷர் ஆகுது. என்னடா இது இப்படியெல்லாம் பண்றாங்க, இந்த மாதிரியெல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வருது. என்ன பண்றது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ண இருக்கோம். வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம்னா பார்த்துக்கோங்களேன். சரி, போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து வந்து சாப்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல விஜயும் உட்காந்து காய்கறி எல்லாம் நெருக்கினுக்கிறாரு. அந்த சமயத்துல மல்லி வராங்க. இதோ பார் வெண்பா, உன் மேல நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுன்னு இருக்கேன், நீ வாழ்க்கையில எப்படி வருவேன்னு சொல்லிட்டு, ஏன்னா என்கிட்ட பொய் மட்டும் சொல்லாத, உன்னதான் நான் நம்பின்னு இருக்கேன், பொய்யை தவிர என்கிட்ட நீ என்ன வேணாலும் சொல்லலாம், பொய் மட்டும் சொல்லாத, பொய்யா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமான்னு சொல்லிட்டு போறாங்க. அதே சமயத்துல விஜய் ஒரு பக்கம் படுத்துன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லிட்டு நகர முடியாம அப்படியே சும்மா வலியில துடிதுடிச்சு போறாரு. அதை பார்த்து மல்லியோட மனசு அப்படியே சும்மா கனங்குது ஒரு பக்கம். அப்படியே துணி எடுத்து வந்து அவர் காலெல்லாம் ஒரு பக்கம் அந்த கிரீஸ் இருக்குல்ல அதை அழிப்பினுக்குதுங்க, அதெல்லாம் ஒன்று ஒன்றா தொடங்கிறாங்க, தொடச்சி விட்றாங்க. நம்ம மல்லி அழுந்துகிட்டே விஜய் கால் மேலே அப்படியே சும்மா கண்ணு துணிவில் விஜய் இழந்ததும், என்னாச்சு மல்லி ஏன் அழுந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிரு மல்லி, எனக்கு வேற வழி தெரியல, என்னால் சும்மாவும் இருக்க முடியல, வீட்டில் எல்லாமே நான் சும்மா இருந்தால் அந்த காசுல என்ன என்னால் பண்ண முடியல, என்னோட மனைவி என்னோட பொண்ணு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு நான் உழைச்சு கொட்டணும், அதுக்காக தான் ஏதோ ஒரு வேலை கிடைச்சா சரி இப்போதைக்குன்னு சொல்லிட்டு நான் வேலையில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வேலைக்கு போனது இது எதுவுமே எனக்கு பிரச்சனை இல்லை விஜய், ஆனா இதை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு எந்த அளவுக்கு வலிக்குது தெரியுமா, நானும் இனிமே வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மல்லி நீ வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படி இல்லை விஜய், நம்ம எதனா ஒண்ணு பண்ணோம், இப்போ பிசினஸே ஆரம்பிக்கணும்னா நமக்கு காசு தேவைப்படுது, ஒருத்தர் சம்பாதனை மாதிரி நம்ம சேவிங்ஸ்ல வைக்கணும். இப்போ உங்களுக்கு வர்றது எப்படி இருந்தாலும் வீட்டு செலவுக்கே சரியா போயிடும் வர்ற காசு. அப்படியே நானாவது ஏதாவது வேலைக்கு போனா ஏதோ ஒரு 10 5 வரத்தை அதை மாதிரி மிச்சம் பண்ணி வைக்கலாம், திடீர்னு ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ இல்லை வேற எதனா நமக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றது கரெக்ட் தான் மல்லி, ஆனா நீ என்ன வேலைக்கு போவ, 12th படிச்சிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கும் போது நான் சமையல் நல்லா செய்வேன், அதனால எங்க பக்கம் ஹோட்டலில் வந்து சமையல் மாஸ்டர் தேவைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, நான் போறேன், மாதம் வந்து 15,000 தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மல்லி இப்படி சொல்ற, நான் உங்களை காப்பாற்ற மாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை விஜய், அப்படியே நான் சொல்ல வரல, எனக்கே மாதம் 25 கிடைக்குது, அதை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். நம்ம சவால் விட்டு அந்த மாதிரி ஞாபகம் இருக்கா, அந்த ராஜேஸ்வரி நம்ம சொத்தை எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு அவ சந்தோஷமா திமிரு அகங்காரமா சுத்தின்னு இருக்கா, அந்த அகங்காரம் திமிரு எல்லாத்தையும் நம்ம அடக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்தந்த வழியில நம்ம இறங்கி அடிக்கணும், இல்லைன்னா அவ வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு போயினே இருப்பா. இப்படியே நம்ம விடக்கூடாது, இதை எப்படியாவது நம்ம உடைக்கணும், உடைச்சி இதெல்லாம் ஒரு பக்கம் எரியணும், அப்பதான் எல்லாரோட ஆணவம் அகங்காரம் எல்லாமே அடங்கும் விஜய் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதான் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம விஜய் சைலண்டாவே இருக்காரு. என்னடா இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் சொல்றாளே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓவரா திங்க் பண்ணிருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கர் தருக.